அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான 2025 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கான நீட் தேர்வு இன்று திருவாரூர் மாவட்டம் நீலக்குடி பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. மொத்தம் 3 மையங்களில் நடைபெறும் இந்த தேர்வை திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 1481 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். காலை 11 மணி முதல் மாணவ மாணவிகள் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் இறுதி நேரமான 1:30 மணிக்கு அவசர அவசரமாக வந்த மாணவி ஒருவர் தன்னுடைய தாலியை கணவனிடம் கழட்டி கொடுத்துவிட்டு வேக வேகமாக நீட் தேர்வு எழுத சென்றார். இதேபோல கொலுசு, மெட்டி, தோடு, மூக்குத்தி உள்ளிட்டவற்றை மாணவிகள் கழற்ற முடியாமல் அவதிப்பட்டு கழட்டி கொடுத்து விட்டு சென்றனர். நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்கள் மற்றும் அவர்களோடு கூட வந்த உறவினர்கள், பெற்றோர்கள் பலரும் தேசிய தேர்வு முகமை முறையான முன்னேற்பாடுகள் செய்யாததால் கடும் அவதியடைந்தனர். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர் நீட் தேர்வு எழுத உள்ளே சென்ற பிறகு அவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் காத்திருக்கவும் உணவு அருந்தவும் தேசிய தேர்வு முகமை செய்துள்ள ஏற்பாடுகள் போதுமானதாக இல்லை. பலர் வெயிலில் காத்திருக்கிறார்கள். பலர் ஒதுங்க நிழல் கூட இல்லாமல் வெட்டாற்றில் கட்டப்பட்டு வரும் புதிய பாலத்தின் வெயிலில் அமர்ந்துள்ளனர். கேந்திரியா வித்யாலய பள்ளியில் தேர்வு எழுத செல்லும் மாணவர்கள் உள்ளே 1 கிலோமீட்டர் நடந்தே செல்லும் சூழலுக்கு தள்ளப்பட்டனர். அங்கு முறையான வாகன ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. போட்டிருக்கும் சாமியான பந்தல் போதுமான அளவிற்கு இல்லை. தேர்வு எழுதி வரும் மாணவர்களும் மாணவிகளும் வெளியே வரும் வரை கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்க வேண்டிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் உறவினர்களும் கடுமையாக அவதியடைந்தனர்.
எது எடுத்து போகக்கூடாது? மூக்குத்தி, செயின், இது வாட்சு, பென் எல்லாத்தையும் போதும். இது ஆதார் எங்கம்மா? ஆ போதும், வேறு எதுவுமே வேண்டாம். ஃபோட்டோ, இந்த ரெண்டு ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோ, ஆதார். ஓகே ஃபைன், அவ்வளோதான். ஜெராக்ஸும் வேண்டாம்.
குழந்தைங்க உள்ளவங்க சீக்கிரம். ஏதாவது பிரச்சனைனா இங்க செக்யூரிட்டி சொல்லி விடுங்க. மீண்டும் அறிவிக்கிறோம், உள்ள வரப்ப ஒரு அட்மிட் கார்டு, அதுல.
எல்லா கொஸ்டினுமே வேணாம்னாங்கன்னா போடாமல் ஓட்டிகிட்டு இருக்கோம். எதுவுமே போடவே இல்லை. தேவை 3 லட்சம், போடுறது 3000 பேர்.
பந்தல்ல போய் உட்காந்து வெயில்ல நிற்கிறேன்.
ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க சார் சாப்பிட்றவங்களுக்கு.
வேற எதுவும் வேணுமாடா?
அந்த கவர் மட்டும் இருக்க பாப்பா.
பேரண்ட்ஸ்லாம் பந்தல் உள்ள போய் உட்காருங்க. கேண்டிடேட்ஸ் யாராக இருந்தாலும் வந்துருங்க, உள்ள வாங்க. கேண்டிடேட் இருந்தா சீக்கிரம் உள்ள வந்துருங்க, கேட் க்ளோஸ் ஆகுது. உள்ள வந்துருங்க.
ஃபோட்டோஸ் ஆதார் எல்லாம் கொடுத்துட்டேன்.
கேண்டிடேட்ஸ் யாராக இருந்தாலும் சீக்கிரம் உள்ள வந்துருங்க. ஒரு நிமிஷம். கேண்டிடேட்ஸ் யாராக இருந்தாலும் சீக்கிரம் உள்ள வந்துருங்க. ஒரு நிமிஷம் இருக்கு. நேரா உள்ள போங்க, லெஃப்ட்ல உள்ள போங்க, நேரா உள்ள போங்க. அந்த கேர்ள்ஸ் ஜோன் போட்டிருக்கோமா, அப்படியே போங்க.